அப்பான செஞ்சாலும் கொடுக்கணும். எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் சாதாரண காரியமா?
ஆ.
எத்தனை மாவட்டத்துக்கு பொதுவானது யோசிங்க.
ஆமா.
ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அடுத்து இங்கிட்டு திருநெல்வேலி, அடுத்து தென்காசி, விருதுநகர், அடுத்து இங்கிட்டு திண்டுக்கல், அடுத்து கரூர், ஈரோடு, சேலம் வரையும் இந்த ஆஸ்பத்திரி தான்.
நாமக்கல் நாமக்கல்.
அங்கிட்டு இருக்க தென் மாவட்டங்களுக்கு இந்த ஒரு எய்ம்ஸ் கொடுத்துருக்காருன்னா இதை சாதாரணமா கட்ட முடியுமா? ஆ
லைன்ல கட்டுறதுக்கு பெர்மிஷன் வாங்கி லைன் வாங்கி எவ்வளோ கட்டு கஷ்டப்படணும்.
பெர்மிஷன்லாம் கவர்மெண்ட் கொடுத்துருங்க.
ஆ.
தப்பு வேணும்ல.
ம்.
ஆ தப்புக்கு எங்கே போகணும்? அடுத்த பூரா சுரண்டி போட்டு வச்சுட்டாங்க. இதில் ரெண்டு மூணு நாலு வருஷம் கொரோனா
இல்லை, மொதல் வந்து
இல்லை இல்லை இதை கேளுங்க, ரெண்டு வருஷம் கொரோனா வந்துருச்சு.
ஆமாம்
யாருமே வீட்டை விட்டு போக முடியல, எந்த தொழிலும் பண்ண முடியல.
ஆமாம்.
செங்கல் இங்க இருக்கு, எய்ம்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டா இப்படிதான் பேசணும். நாடு எவ்வளவு சிரமத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும்.
இப்போமா தமிழ்நாடு அரமட்டம் சாமி இருக்கு, டெல்லிக்கு அரமட்டம் சாமி இருக்கு.
டெல்லியில மொத்தத்துக்கு கவர்மெண்ட்ல கடை வாங்கியிருக்காங்க.
அப்புறம் அதில் கடன் வாங்கி கடன் தான் இருக்கு.
அடமானம் வைக்க முடியாத கடை. இந்த கையால் ஆகாத கவர்மெண்ட். இப்போ நீங்க உங்க வீட்டுல அதிகமான க கடை வாங்கினீங்கன்னா உங்களால கையால் ஆகிற அந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு தான் அர்த்தம்.
ஆமாம், அதான்
வேற என்ன அர்த்தம்? ஆஹ் நீங்க ஒழுங்கா வேலைக்கு போகல, அந்த வீட்டுக்கு சாப்பாடு சா காசு கொடுக்கல, கடைக்காரங்களுக்கு கடன் அடைக்கல அப்படின்னா யார் காரணம்?
காசு கொடுக்கல, அதே கடன் கட்டு.
அந்த குடும்ப தலைவன் தான் காரணம்.
ஆ
அப்ப நாட்டுல கடன் ஆகினா நாட்டை ஆள்ற மன்னன் தானே காரணம். ஆஹ் அதை யோசிக்கணும். டெல்லியில கடை வாங்கிட்டேன்னா வாங்குறது வக்கீல்ல வாங்கியிருக்க, உங்க அப்பனுக்கு முந்நூறுரூவா சமாதி நூலை என்கிட்ட வைக்க முடியாதுல.
ஆ
அதுல என்ன நூல் இருக்கு? கலைஞருடைய கடிதம் தான். கடிதத்தை படிக்கிறதுக்கா பொதுமக்கள் காசு? நான் அனுப்புவது கடிதம் எழுதி படிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
இல்லை, அது ஏசி என்ன, காத்தாடி என்ன, ஒழுங்கு என்ன, கரண்ட் என்ன?
ஆஹ் அது எதுக்கு? ஒரு தொழிற்சாலை கேட்டுதான் நூறு பேர் வேலை பார்ப்பான்ல.
ஆமாம், மக்கள் பசியாக இருக்காங்கல்ல.
ஆஹ் அது கலைஞர் நூலகமா, கலைஞர் சமாதியா?
கலைஞர் நினைவு நூலகம்.
இதுல பேனா, எழுதாத பேனாக்கு சிலையம் கடலுக்குள்ளாது.
ம்.
அது என்ன சமாதி காடாங்க? அது கடலை போய் சுத்தி பா இங்க இருங்க அண்ணே, கடலுக்கு எதுக்கு போவாங்க? அந்த அலைகளை பார்த்து ரசிக்கிறதுக்கு தான் மக்கள் போவாங்க.
அதை தூக்கி வைப்போம்.
அதுல வரிசையாக்கள் என்ன இவங்கெல்லாம் பெரிய தேச தியாகி மாதிரி அண்ணா, க கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா வரிசையா எதுக்கு புதைக்கணும்? அது சுடுகாடா? எதுக்கு புதைக்கிறதுக்கு தனியிடம் வச்சிருக்கான்?
ஆ, சுடுகாடு தனியாக இருக்குது.
ஆ ஆ அது எதுக்குங்க?
இப்போ இவ்வளோதான் இருந்தாலும் இப்போ பாருங்க எது.
இதெல்லாம் நம்ம மக்கள் சிந்திக்கணும்.
ம்.
உங்க வரி பணம் தான். அவன் வீட்டு பணத்தை எத்தனை ஆயிரம் கோடி வச்சிருக்கல, அதுல உங்க அப்பனுக்கு நல்லா கட்டு, ஐஸ் மாதிரி மழை பொழியிற மாதிரி குளு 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 குளுன்னு இருக்கட்டும் அவன்.
அடிப்படை மக்கள் பணம் இதே கொடுத்தேன். அதான். ம். கட்டி ஏசி போட்டு கட்டிக்கிறது
கட்டு. ஏன் அவன் கேட்க போறேன், உன் காசுல கட்டு. ஊர் பே காசு கடையில் இருக்க தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையார் கிடைச்ச கதையா இருக்கு, உடச்ச கதையா இருக்கு.
மக்கள் வருமானம்.
அதே இங்க இப்போ வேலை இல்லாம வெட்டி இல்லாம தென் மாவட்டங்கள்ல என்ன தொழிற்சாலை இருக்கு கொஞ்சம் யோசிங்க.
ஆ.
இந்த ஒரே ஒரு தொழிற்சாலை இருந்துச்சு. எங்க ஒரு பத்து பேர் நல்லா இருக்கணும்னா ஒருத்தர் கஷ்டம்னா பட்டுத்தாகணும். இன்னைக்கு சில்வர் பட்டறையில வேலை பார்க்குறாங்க, அவங்க பூரா சுகமா இருக்க முடியும்னு சொல்ல முடியுமா? சில்வர் பட்டை வச்சு தேய்க்கிறாங்க, சர்ரு சருன்னு வகுத்து அமுக்கிட்டு தான் அந்த பாலிஷ் பட்டை தேய்க்கிறாங்க.
ஆமாம்.
தேய்க்கும் போது அவங்களுக்கு எவ்வளவு வியாதி, அந்த கெமிக்கல் இருந்து வேலை பார்க்க முடியாது, அவன் பூரா செத்து போவா சீக்கிரம்.
ஆமாம்.
அப்ப அந்த பட்டறை சில்வர் பட்டறை பூரா இழுத்து முடியுமா? பஸ்ஸு பூரா ஆக்சிடென்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு, பஸ்ஸை பூரா நிப்பாட்டிடுமா?
இல்லைங்க, எண்பது கிலோமீட்டர் தான் டிரைவரை எக்ஸ்பிரஸ் இருக்கு.
அண்ணே நூறு பேர் நல்லா இருக்கணும்னா ரெண்டு பேர் சாகத்தான் செய்வேன்.
ஆ.
அது உடம்பு சால்வ சொல்ல பொறுத்து. இதை பெருசாக்கிட்டு இந்த ஃபேக்டரி இங்கே வேணாம், இது இங்கே வரக்கூடாது, அதுக்கு ஒரு போராட்டம் பண்றது, அதை ஒரு இது பண்றது, இது தேவையா? அப்ப எந்த ஃபேக்டரி கொண்டு வைப்ப?
இப்போ மக்களுக்கு வேலை கொடுக்குறது.
மக்களுக்கு எப்படி நீ வேலை கொடுப்ப? தென் மாவட்டங்கள் ஏதாவது ஒரு வேலை வச்சிருக்கியா? முதல்ல ஒரு எத்தனை மில் இருந்துச்சு பூராத்தையும் பூட்டி விட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ சுதந்திரம் அடைஞ்ச பிறகு எத்தனை மில்லு இருந்துச்சு?
ஆ.
இந்த திராவிட கட்சியில வந்து பூட்டாத மில்லுல எந்த மில்லு இருக்கு? இப்ப நூற்பாலையில கிடையாது.
கிடையாது. கிடையாது, சாய குற்றம் கிடையாது.
சாயப்பட்ட கூட இது பண்ணி தூக்கி போட்டாங்கன்னு வைங்க.
நூறு கொண்டு சாயத்தை போட முடியல சாமி.
ஆமா
சாயம் நினைக்கணும், நூறு ரூபாய் சாயம் நினைக்கணும்ல.
ஆமா, சாயப்பட்ட வெளியே அவுட்ல கூட வச்சு அது இது பண்ணி வச்சுக்கிடுவாங்க.
ஆ. ஆ.
இதை அப்புறம் திறக்க கூடாதுன்னா அப்புறம் எப்படி என்ன நடக்கும்?
யாருக்கு வேலை வருது?
ம் என்ன நடக்கும்? டிஎன்பிஎஸ்சி பரீட்சை நடத்துறேன், எதுக்கு நீ பரீட்சை நடத்துற?
ஆமாம்.
பூரா பத்தி கூப்பிட்டு எல்லா வேலையும் போட்டு விட வேண்டியதானே?
ஆ.
இதை பத்தி தெரியுமான்னு இருக்காதான் பரீட்சை நடத்துற. அப்ப மெடிக்கலை பத்தி தெரிஞ்சு என்னன்னு தெரிஞ்சா தான் நாங்கள் மெடிக்கலுக்கு போக முடியும்.
ஆமாம்.
அதுக்கு வந்து நீட் தேர்வு வச்சா அது எதுக்கு வைக்கிறேன்னு கேட்டால் என்ன இருக்கு? அப்புறம் டிஎன்பிஎஸ்சி நான் கேன்சல் பண்ணேன்.
ஆ.
பூரா பத்தி மூணு வருஷம் உட்கார வை, கலெக்டரா உட்கார வை, ஆடிட்டரா உட்கார வை, ஆர்டிஓ உட்கார வை,
ம்.
கிளார்க்கா போட்டு விடு. அவனுக்கு என்ன தெரியும்? ஒரு மண்ணும் தெரியாது. இப்ப இந்த இடத்துல இந்த கத்தியை இப்படி பிடிச்சி இதை அறுக்கலாம், இந்த சயின்ஸ் படி ஏதாவது படிச்சா தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆமாங்க.
இந்த தீபத்தை படி இப்படி திரி விட்டு ஏற்றினா தான் சீக்கிரம் பத்துன்னு நம்மளுக்கு தெரியும்.
ஆமாம்.
இது தெரியாம விளக்க ஒருத்தரை போய் கொடுத்து இதை பத்த விடணும், எப்படி பத்த வைப்பேன்?
தெரியாத சொல்கிறேன்.
ஆ அந்த மாதிரி ஆஸ்பத்திரி, எய்ம்ஸ், மெடிக்கல் காலேஜ் படிக்க அதை பற்றி சயின்ஸை பற்றி கொஞ்சமாவது மண்டையில வேணும்.
வேணும்.
அது இல்லாம காசை கொடுத்து நீ டாக்டர் ஆயிட்டேன்னா
எனக்கு ஒரு காரியம்.
மூக்கு அறுக்க சொன்னா காத்து எடுத்து கையில கொடுத்துக்கிட்டு இருப்பேன். இதே மக்களை வந்து முட்டாளாக்குற வேலை. அவன் பெரியார் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தான். என்ன சொல்லுவேன்? வெங்காயங்களா, மரமண்டைகளா, அந்த மயங்களா, இந்த மயங்களா நம்மளை உட்கார வச்சுக்கிட்டு நம்ம என்ன சொல்லுவோம்? கையை தட்டிக்கிட்டு இருந்தான். சற்றமா இல்லையா? அது பூரா அவங்க நம்மளை தானே வஞ்சாவன்.
ஆமாம்.
அவன் என்ன பெரிய பகுத்தறிவு, ஒரே புழுத்தா புழுத்தினார் பகுத்தறிவு இங்க சொல்லுங்க. இதெல்லாம் நீங்க வெளியே சொல்லணும். மக்களை பூரா முட்டாளாக்கி ஒண்ணுமில்லாம ஆக்கி
பொருளாதார அதான் ஆ
ஆ, நம்ம கடவுளை வைறான், நம்ம கடவுளை தான் வைரான்னு சிரிச்சுக்கிட்டு திருப்பி நம்ம கடவுள்கிட்ட போய் முருகா கைகால் சோத்தை கொடு, எனக்கு காசை கொடு அப்படின்னு நம்ம கேட்டு லூசு போயிரு நம்ம மக்கள், தமிழ் மக்கள் பூரா.
ஆ
நம்ம கடவுளை வைறான்னு சொல்லி தெரியாம அவனை கல்லை கொண்டு எரிஞ்சு விரட்டியிருந்தாங்கன்னா அவங்க எவ்வளவு தூரம் வளருவாங்களா?
ஆ
மேடை மேடைக்கு இப்ப பேசுறாங்க, நம்ம கடவுளை வைறாங்க, நீங்க பழனிக்கு மொட்டை போட போறீங்க, பாத யாத்திரை போறீங்க, என்ன எதுன்னா வயசுக்கு போறீங்கன்னு தெரியல.
ஆ சரி ஆ
பேய் அரசாண்டா கழுகுகள்லாம் பிணந்து நின்னாங்க, அந்த மாதிரி பேய் அரசாங்கம் நடக்குது.
ஆ அதான் சொல்கிறேன்.
அப்ப எல்லாம் பிணத்தை தும்பாங்க இவங்க எல்லாம்.